தமிழ்நாடு சாலை போக்குவரத்து தொழிலாளர் சம்மேளனத்துடைய மாநில செயலாளர். அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் மத்திய அரசாங்கம் புதிய மோட்டார் வாகன சட்டம் என்று அமல்படுத்தியது. இந்த சட்டத்தை தமிழக அரசு தொடர்ந்து அமல்படுத்தி வருகிறது. இந்தியாவில் எல்லா மாநிலங்களிலும் இந்த சட்டத்தை இன்னமும் முழுமையாக அமல்படுத்தி இருக்கிறார்களா என்றால் அது கேள்விக்குறிதான். மற்ற மாநிலங்களைப் போல இந்த சட்டத்தை தீர ஆராயாமல் தமிழ்நாடு அரசு உடனடியாக அது அந்த பெனால்ட்டியாக இருந்தாலும் சரி, அல்லது டூ வீலர் பைக் டாக்ஸி போன்றவற்றை அனுமதிப்பதானாலும் சரி, எந்த விஷயத்திலையும் ஓட்டுநர்களுக்கான சாதகமான எந்த விஷயத்தையுமே செய்யாத ஒரு அரசாங்கமாக இருக்கிறது. நாம் பல முறை தனித்தனி சங்கங்களாக சம்மேளனமாக பல்வேறு அதிகாரிகளை, போக்குவரத்து அமைச்சரை சந்தித்தோம். ஆனால் அவர்கள் ஒவ்வொரு முறையும் இதோ செய்கிறோம், இதோ செய்கிறோம், உங்களுக்கு பிரச்சனையா என்று தெரியாத போது போலவே கூறிக்கொண்டிருக்கிறார்கள். எனவேதான் இந்த தொழிலாளர்களுக்கான கோரிக்கைகள், நம்முடைய கோரிக்கைகளாக ஒரு பதினைந்து பதினாறு கோரிக்கைகளை பதினைந்து பதினாறு கோரிக்கைகளை நாம் தமிழக அரசின் முன்னாடியே வச்சிருக்கிறோம். அநேகமாக இந்த போக்குவரத்து துறை என்பது கன்கரன்ஸ் லிஸ்டில் இருக்கு. மாநில அரசும் மத்திய அரசும் இதை வந்து அமல்படுத்தலாம். ஆனால் மாநில அரசு நினைத்தால் அல்லது இந்த சட்டங்கள் தொழிலாளர்களுக்கு எதிரானவை என்று தெரிந்தே கூட இந்த சட்டத்தை தொடர்ந்து அமல்படுத்தி வருகிறது. குறிப்பாக தொழிலாளர்கள் மீதாக சென்னை நகரத்தை பொறுத்தவரையே எடுத்துக்கொண்டால் வெறும் எழுபத்தி ஏழு கேமராக்கள் என்று இருந்தது. இன்றைக்கு முன்னூற்றி ஐம்பது கேமராக்கள் என்ற முறையில் மூலை முடுக்கெல்லாம் கேமராக்களை வைத்து எந்த விதமான கட்டுப்பாடும் இன்றி ஒவ்வொரு நபரையும், அதாவது அவர் டூ வீலரிலிருந்து எந்த வண்டியாக இருந்தாலும் கூட அவர்களுக்கு ஆன்லைன் பெனால்ட்டி. அந்த பெனால்ட்டி என்பது கூட ஒரு நியாயமான பெனால்ட்டியா என்றால் இல்லை. ஒரு கார் ஓட்டுறவர் சீட் பெல்ட் போடலன்னு வந்தால் அது நாம் ஒத்துக்கலாம். ஆனால் லாரி ஓட்டுறவரும் வேன் ஓட்டுறவரும் ஆட்டோ ஓட்டுறவரும் சீட் பெல்ட் போடல, ஹெல்மெட் போடல அப்படின்ற மாதிரி காவல்துறை ஒரு பக்கம். அதே மாதிரி ஆர்டிஓ ஆஃபீஸுக்கு போகணுன்னா அது முப்பது ரூபாய் ஸ்டிக்கரு முந்நூறு ரூபாய்க்கு விற்கிறாங்க. இன்னைக்கு காலையில் விசாரிக்கிறப்போ முந்நூறு ரூபாய் இல்லை தோழர், நானூறு ரூபாய்க்கு விற்கிறாங்க அப்படின்றாங்க. ஒரு ஒரு சாதாரண ஸ்டிக்கரை கூட இந்த அரசாங்கத்தால் ஒரு கட்டுக்கோப்பான விலையில் வைக்க முடியவில்லை என்றால் இது இந்த தொழிலாளிகளுக்கு மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்குதுன்ற முறையில் தான் இன்றைக்கு ஒரு அடையாள அடையாள ஒரு தார்மீகமான போராட்டமாக இன்னைக்கு பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி ஆட்டோவை பொறுத்தவரை இதோ ஆப்பு ரெடி செய்கிறோம், இதோ ரெடி செய்து விட்டோம் என்று இன்று வரை கூறிக்கொண்டிருக்கிறார்கள். கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து இப்போ இருபத்தி நாலு வரை பெட்ரோல் டீசல் என்ன விலை? ஆனால் அரசாங்கம் நீங்கள் எப்படியாவது போங்க, நான் பத்திரமாக இருந்தால் சரின்ற மாதிரி இன்ன வரைக்கும் ஆட்டோ மீட்டர் கட்டணத்தை நிர்ணயிப்பதற்கு யார் தடையாக இருக்கிறார்கள்? இதுதானே நம்ம கேள்வியாக இருக்கு. அதே மாதிரி இந்த அக்ரிகேட்டர் அக்ரிகேட்டர் ரூல்ஸ் கொண்டு வந்துட்டா இந்த கார் ஓட்டுநர்களுக்கான ஒரு நியாயமான கட்டணம் என்பது கிடைத்துவிடும். ஆனால் என்ன சொல்கிறாங்க, இந்த ஆப் பேஸ்டு கம்பெனிஸ், அது ஓலாவோ ஊபரோ இல்லை ரேபிடோவோ, இவர்கள் வந்து ஆப்பில் போடுற ரேட்டு அவங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணது யார்? இஷ்டத்துக்குமான ரேட்டாக ஆட்டோவை விட குறைந்த கட்டணமாக பீக் ஹவர்ஸ் இல்லாத நேரங்களில் போடுறாங்க. அதே பீக் ஹவரில் அது என்ன ரேட்டுன்னு யாராலும் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு நானூறு ஐநூறு ஆயிரம் என்ற முறையில் இருக்குது. ஏர்போர்ட்ல இருந்து சென்னை நகரத்தில் எந்த மூலையிலும் ஒரு ஆட்டோவோ அல்லது டாக்ஸியோ அல்லது லோடு வேனோ அல்லது சென்னை நகரத்தினுடைய நாடி நரம்புகளாக இருக்கின்ற இந்த ஓட்டுநர்கள் வாழ்க்கை என்பது எந்த விதத்திலும் முன்னேறிவிடக் கூடாது என்ற முறையில் தமிழக அரசு வேலை செய்கிறதோ என்கின்ற ஒரு சந்தேகம் நமக்கு இருக்கிறது. எனவேதான் இன்றைக்கு இந்த சட்டங்களை ஒரு எப்படி பிஎன்எஸ் ஒன் not six ரெண்டு என்ற ஒரு சட்டத்தை ஒரு போக்குவரத்து ஆணையர் தான் இன்னைக்கு வரைக்கும் அந்த சட்டத்தை நிறுத்தி வச்சிருக்கிறாருங்க. இந்திய நாட்டில் நம்ம நிறைய பார்த்துருப்போம், கோர்ட்டு மூலமாக ஒரு சட்டம் நிறுத்தப்படும், இல்லைன்னா பார்லிமெண்ட்லேயோ சட்டமன்றத்திலேயோ போட்டு தான் ஒரு சட்டத்தை நிறுத்த முடியும். ஆனால் மோடி அரசாங்கத்தில் ஒரு transport secretary, central transport secretary B N S one nought six ரெண்டுன்ற ஒரு சட்டத்தை நிறுத்தி வைத்திருப்பதாக அவர் மட்டும்தான் சொல்லின்னு இருக்கிறாரே தவிர சட்டத்தில் அதை நிறுத்தியதாகவோ அல்லது பாராளுமன்றம் அதை விவாதித்து அதை வாபஸ் வாங்கினதாகவோ இல்லை. அப்படி இந்தியாவில் உள்ள ஒரு ஐஏஎஸ் கேடருக்கு ஒரு சட்டத்தை நிறுத்த முடியும் என்றால் தமிழ்நாட்டில் உள்ள ஐஏஎஸ் அதிகாரியான போக்குவரத்து ஆணையர் நாங்கள் சொல்லுகின்ற இத்தனை குறைகளையும் நிவர்த்தி செய்யலாம் என்ற முறையிலே தான் அந்த ஆணையரை சந்தித்து இன்றைக்கு மனு கொடுப்பது என்று நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம். ஏற்கனவே அமைச்சர்களை பார்த்து விட்டோம், அரசியல்வாதிகளை பார்த்து விட்டோம், எம்பிக்களை பார்த்து விட்டோம், எம்எல்ஏக்களை பார்த்து விட்டோம். ஆனால் அரசு அதிகாரிகள் நியாயமாக இருந்தால் எப்படி பிஎன்எஸ் சட்டத்தை ஒரு ஐஏஎஸ் அதிகாரியினால காலி செய்ய முடியுதோ அப்படி இந்த அநியாய கொள்ளைகளையும் கார்பரேட்டுகளையும் வளர்க்கின்ற இந்த சட்டங்களை நம்முடைய ஆணையர் அவர்கள் நிவர்த்தி செய்யலாம் அப்படின்ற முறையில தான் நாம இன்னைக்கு அவங்க முன்னாடி நம்முடைய கோரிக்கைகளை மனுவாக கொடுக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.